நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். அண்ட் இன்னைக்கு நம்ம டாக் ஆஃப் the டவுன்ல இருக்கிற ஒரு சூப்பர் ஹிட்டான திரைப்படத்தோட டீம் தான் நம்ம கூட இருக்காங்க. நம்மளோட விஜய் சேதுபதி அவர்கள், நித்யா மேனன் அவர்கள் அண்ட் டைரக்டர் பாண்டியராஜ் அவர்கள். எஸ், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், தலைவன் தலைவி டீம் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க மூணு பேரும்?
நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
எஸ். அண்ட் சார், சில திரைப்படங்களை வந்து நம்ம வந்து ட்ரெய்லர், டீசர் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தான் படம் பார்க்கலாமா வேணாமான்னு வந்து ஆடியன்ஸ்குள்ள ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரும். படத்தோட போஸ்டர் பார்க்கும்போதே படத்தை போய் பார்த்துடணும்ப்பா ரிலீஸ் ஆன உடனே அப்படின்ற ஒரு இம்பாக்ட் கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரை பத்தி சொல்லுங்க.
இது கதை எழுதும் போதே வந்து ஒரு 50-50 தான். டாம் அண்ட் ஜெரி அந்த அந்த மூடு தான் படம் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்காக தான் ரக்குடு லவ் ஸ்டோரின்னு வச்சோம். அப்போ இந்த ஆகாசவீரன் யார் அப்படிங்கும்போது கதை எழுதும்போது எனக்கு சேது சார் தான் தோணார். இவர் தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு. ஏன்னா இவர் மட்டும்தான் பண்ண முடியும். அதை நான் உண்மையாகவே சொல்லுவேன். ஏன் மற்றவங்களாம் பண்ண முடியாதா அப்படின்னா பண்ணவே முடியாது.
ஆஹா.
ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது அது தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த கதை ஸ்டார்ட் ஆகுறதே வந்து ஒரு மாசம் ஸ்டார்ட் ஆகும். மாசா போயிட்டு இருக்க நேரத்தில் திடீர்னு எமோஷனாக மாறும். எமோஷன் வந்து காமெடியாக மாறும். காமெடி வந்து எமோஷனாக மாறும். குழப்பம் கதையே வந்து அந்த கேரக்டர் வந்து மாறி மாறி பண்ணும். அது எல்லா ஹீரோவும் பண்ணும்போது அது ஏற்றுக்க முடியுமான்னு தெரியாது. புரியுதுங்களா? காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு, அது சீரியஸாக மாறும். சீரியஸ் மாறுறது காமெடியாக மாறும்.
ம் ம்
அப்போ மாறிக்கிட்டே இருக்கும் அந்த கேரக்டருடைய ஆர்க்கே வந்து ஒரு மாதிரியான. நித்யா தான் ஒரு இன்டர்வியூல சொன்னாங்க, இது என்ன ஜானர்னே சொல்ல முடியாது அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு படம் தான் இது.
ஆமா.
இது ஃபேமிலி ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. இது ஒரு லவ் ஸ்டோரின்னு சொல்ல முடியாது. இதுக்குள்ள எல்லா ஜானருமே இருக்கு. அப்போ அந்த கேரக்டர் மூடு மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து சேது சார் செம்ம ஆப்டா இருப்பாருன்னு தோணுது. அதை சூப்பராகவும் அது நல்லா வந்து அது படம் பார்க்கும்போது நானே சூப்பர் சூப்பர்னு சொல்றதை விட உங்களுக்கு டீசர் பார்க்கும்போது நீ அடுத்து ட்ரெய்லர் வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், ஓகே அவர் சொன்னது கரெக்ட் ஆகும்.
எஸ், எங்களுக்கும் ஃபீல் ஆச்சு.
அப்போ ஆப்போசிட்டு அப்படின்னா அதுதான், அதுக்கு கரெக்டாக கவுண்டர் கொடுக்குற ஒரு கேரக்டராக இருக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு கதை எழுதும்போது நித்யா தான். எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், ஒவ்வொரு படத்துலையுமே அது மொதல் படத்துல இருந்து போன படம் வரைக்கும் நான் ஒரு கேரக்டர் நினச்சி எழுதுவேன்.
ம்
அது வேற ஒரு கேரக்டர், ஹீரோயின் கேரக்டர் வேற வந்துருவாங்க.
வேற வந்திருக்காங்க,
நான் நினைச்சவங்க இது வரைக்கும் எனக்கு படத்துல கிடைச்சதே கிடையாது. ஒவ்வொரு படமுமே வந்து எழுதுறது ஒன்றா இருக்கும், படத்துக்குள்ள வந்தவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க.
பிளேஸ் ஆனவங்க வேற.
ஆனா இந்த படத்துல மட்டும்தான் எனக்கு நான் யாரை நினைச்சு எழுதணுமோ அவங்க ரெண்டு பேருமே வந்திருக்கிறாங்க. அதுவே எனக்கு பெரிய அதை சொல்லும் போதே சார் விஜய் சேதுபதி நித்யா மேனன் அப்படிங்கும்போது கதை கேட்குறது சார் செம்ம காம்பினேஷன் சார். அந்த கதை கேட்கும் போதே அந்த இது வரும். இப்போ ஆடியன்ஸ்க்குமே கமெண்ட்ஸ் எல்லாத்தையும்.